அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மூன்று படங்களையும் பார்ப்போம். உதிக்கின்ற சூரியன், வீசுகின்ற காற்று, பெய்கின்ற மழை. இந்த மூன்றையும் நம்முடைய ஆண்டவர் படைத்து மனுக்குலத்திற்கு அவைகளை கொடையாக கொடுத்திருக்கிறார். முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மூன்றும் இல்லை என்றால் மனுக்குலம் இந்த உலகத்திலே வாழவே முடியாது. கடவுள் மிகுந்த யோசனையோடு நமக்கு இவைகளை படைத்து நாம் இந்த உலகத்திலே வாழும்போது மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று இவைகளை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கடவுள் இதை படைத்து ஏதோ கொஞ்ச காலம் இருந்துவிட்டு போய்விடக்கூடிய ஒன்றாக அவைகளை படைக்காமல் நிரந்தரமாக மனிதன் இந்த பூமியில வாழ்கிற காலமெல்லாம் இந்த மூன்றும் நமக்கு உதவியாக இருக்கத்தக்கதாக இவைகளை நிரந்தரமாக கடவுள் படைத்திருக்கிறார். ஆகவே முதலாவது நாம் கடவுளுக்கு நம்முடைய இதயத்திலிருந்து நம்முடைய நன்றிகளையும் துதிகளையும் படைப்போம். அடுத்து இந்த மூன்றையும் பார்ப்போம். சூரிய வெப்பம் இந்த மண்ணிலே முளைத்து பயிராகின்ற செடியாக, கொடியாக, மரமாக இருக்கக்கூடிய அத்தனையும் அது வாழ வளர உதவி செய்கிறது. சூரிய வெப்பம் மட்டும் இல்லாமல் இருந்தால் எந்த செடியும் எந்த கொடியும் எந்த மரமும் பலனை கொடுக்காது. எனவே சூரிய வெப்பத்தின் மூலமாகத்தான், அது தருகின்ற ஆற்றல் மூலமாகத்தான் நமக்கு செடிகளும் கொடிகளும் மரங்களும் பலனை கொடுக்கின்றன. அது மட்டுமல்ல, சூரிய வெப்பம் மனிதருக்கு விட்டமின் டி என்ற ஆற்றலை கொடுக்கிறது. இதை போன்று இன்னும் ஏராளமான நன்மைகளை இந்த உலகத்திற்கு, மனுக்குலத்திற்கு சூரிய வெப்பம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதே போன்று வீசுகின்ற காற்று, அது கோபுரத்துக்கும் வீசும், குடிசைக்கும் வீசும், இந்தியாவிலும் வீசும், இங்கிலாந்திலும் வீசும், உலகம் முழுவதும் காற்று வீசுகிறது. காற்று மட்டும் இல்லாமல் இருந்தால் மனிதர்களால் வாழவே முடியாது, சுவாசிக்க முடியாது. அந்த காற்று மனிதருக்கு உயிர் வாழ துணை செய்கிறது.
அதே போன்று பெய்கின்ற மழை, அந்த மழை நீர் தான் இந்த மண்ணிலே செடிகள், கொடிகள், மரங்கள் வளர நமக்கு உதவி செய்கின்றன. அது மட்டுமல்ல, நீங்களும் நானும் உண்ணக்கூடிய பல வகையான உணவுகளை தயாரிப்பதற்கு நீர் அவசியம். அந்த நீரை மழை நீர் நமக்கு கொடுக்கிறது. உலகத்தை பசுமையாக ஆக்கி அதை பார்க்கின்ற நம்முடைய கண்களை மிகுந்த குளிர்ச்சியாக்கி இப்படியாக மழை நீர் பல நன்மைகளை நமக்கு கொடுக்கின்றது. ஆனால் ஒன்றை நீங்களும் நானும் யோசிக்க வேண்டாம். இப்படி சூரியன் வெப்பத்தையும் காற்று சுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் மழைநீர் நமக்கு மண்ணிலே பல நன்மைகளை நாம் அடைவதற்கும் உதவி செய்கின்றது. ஆனால் இப்படி செய்கின்ற இவைகள் இவைகளெல்லாம் கொடுக்கின்ற இந்த சாதனங்கள் மனிதரிடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. நீங்களும் நானும் யாராவது ஒருவருக்கு எதையாவது ஒரு நன்மையை செய்தால் அவர் நமக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். நாம் கொடுத்தோம், ஒரு நன்றி கூட அவர் சொல்லவில்லை என்று நாம் வாய்விட்டு பேசுகின்ற நேரங்களெல்லாம் உண்டு. அல்லது நாம் யாருக்காவது ஒன்றை செய்யும் போது என்ன நினைப்போடு செய்வோம்? இன்றைக்கு நாம் கொடுக்கிறோம், நாளைக்கு நிச்சயமாக அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள், கொடுத்து நம்மை திருப்திப்படுத்துவார்கள் என்ற அப்படிப்பட்ட ஒரு நினைப்போடு நாம் செய்கின்றோம். ஆனால் சூரியன், காற்று, மழை நமக்கு உதவி செய்கின்றன. ஆனால் எதையுமே மனிதத்தில் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் நானும் அவைகளை பெறும்போது நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்ல வேண்டும் என்று அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பிலே அவைகள் கொடுப்பதில்லை. அல்லது மனுக்குலத்திற்கு நாம் கொடுத்தால் அவர்கள் மறுபடியும் நமக்கு ஏதாவது கொடுப்பார்கள் என்ற அப்படிப்பட்ட நினைப்பிலேயும் அவர்கள் அவைகள் செய்வதில்லை. எதையுமே எதிர்பாராமல் கொடுக்கின்ற ஆண்டவருடைய படைப்புகள். அருமையான சகோதர சகோதரியே, அவைகளை பெற்று அனுபவிக்கிற நீங்களும் நானா ஆண்டவருடைய படைப்பிலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், வாழ்க்கை பாடம். நாம் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ஆண்டவருடைய படைப்புகள் எதையுமே எதிர்பார்க்காமல் கொடுப்பதைப் போல நாமும் கொடுக்க வேண்டாம். நாம் கொடுக்கும்போது இன்றைக்கு நாம் கொடுக்கிறோம், நாளைக்கு அவர்கள் கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்ற அந்த நினைப்பில் நாம் கொடுப்பதை, அப்படி நினைப்பதை நாம் தவிர்த்து இந்த ஆண்டவருடைய படைப்புகளை போன்று எதையும் எதிர்பாராமல் நாம் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ நீங்களும் நானும் முயற்சி செய்வோம். ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக துணை செய்வார்.